பிப்ரவரி 3, 2025 திங்கட்கிழமை ராசிபலன். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாள். பணவாங்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறவுகளிலும் சவால்களை சமாளிக்க நம்பிக்கை உருவாகும். வேலை மற்றும் தொழில். தொழிலில் புதிய வாய்ப்புகள் திறக்கின்றன. உங்கள் திறமைகளை அதிகப்படியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் முனைவோருக்கு புதிய கூட்டாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வரும். பணத்தில் புதிய சொத்துக்கள் பெற முடியும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு மேம்படும், ஆனால் செலவுகளின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களது பணத்தை திட்டமிட்டு முதலீடு செய்வது நன்மை தரும். பங்குச்சந்தை முதலீடுகள். பங்குகளை சரிவர பரிசோதித்து செய்ய வேண்டும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில மனக்கசப்புகள் ஏற்படும், ஆனால் அவற்றை சரி செய்வதற்கு பொறுமையாக செயல்படுங்கள். உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் விதிவிலக்காக தீரும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் பாசம் அதிகரிக்கும் மற்றும் திருமணத்திற்கு முன்னேற்றம் காணலாம். காதலர்களின் இடையே அன்பு மற்றும் புரிதல் அதிகரிக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் உணவுப் பழக்கங்களை சரி செய்யவும். தூக்கமின்மை மற்றும் சோர்வு ஏற்படக்கூடும், அதனால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சிவபெருமானை வழிபாடு நல்ல லாபம். சூரிய பகவானுக்கு வழிபாடு சக்தி அதிகரிக்கும். பசுமை நிற ஆடை அணியுங்கள், நன்மை தரும். ஓம் நமோ பகவதே வராகா என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிக வெற்றியும் நன்மையும் தரும் நாள். பொறுமை மற்றும் தெளிவான முடிவுகள் அவசியம்.